தம்பியே, இன்னைக்கு அவ்வளோ விடக்கூடாது தம்பியே. ஆமாண்ணே, இன்னைக்கு விடக்கூடாதுண்ணே. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தே தீருவேன். என்னண்ணே இங்கனையே படுத்துட்டிய? வீட்டுல போய் படுப்போண்ணே வாங்க. இன்னும் நாம வீட்டுக்கு வரலையாளே. ஆமாண்ணே, இன்னும் வீட்டுக்கு வரல. நாம நம்ம இப்பதான் ஊருக்குள்ள என்ட்ரியே ஆயிருக்கோம். அப்படி அவசியம். அப்ப எவனோ நமக்கு செய்வனை வச்சிருக்காம்லே, ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு செய்வனை வச்சிருக்கான். அதான் சைக்கிள் போகாமண்டங்கு மேல உளுந்துட்டு கொஞ்சம் தூக்குலே. நமக்கு யாருமே ஊருக்குள்ள செய்வனை வைக்க போறா? வேற யாரு, நம்ம பொண்டாட்டிவாதான். ஆ அப்ப இருக்கும் இருக்கும் அவ்வளோ செய்வாள்வண்ணே. ஆ அவ்வளோ நமக்கு செய்வனையும் வைப்பா, சோத்துல விஷத்தையும் வைப்பா. அவ்வளோகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் தம்பி. சரி வாங்கண்ணே போவோம். இன்னைக்கு அவ்வளோக்கு வைக்க கச்சேரிய பாருங்க. ஆமலே தம்பி, அவ்வளோ நம்மள கியானையன்னு நினைச்சிட்டாளுவே. அதான் அவ்வளோ நமக்கு தெரியாம நைட் ஷோ படத்து வரைக்கும் போயிட்டு வந்திருக்காளுவே. ஆமாண்ணே, அவ்வளோ இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. வாங்க போவோம். தம்பி சைக்கிள்ல ஏறுறியா? அண்ணன் சூப்பரா சைக்கிள் ஓட்டுவேன். இன்னைக்கு என்ன சைக்கிள் கொஞ்சம் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கு. கேட்டுச்சுன்னா அண்ணன் அப்பயே சூப்பரா உன்னைய பிளேட்டு மாதிரி கொண்டு போய் அப்பயே வீட்டில் விட்டுருந்துருப்பேன். சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கு தம்பி. நமக்கு பொண்டாட்டியும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கா, இந்த சைக்கிளும் கேட்க மாட்டேங்கு. வாங்கி எட்டி ஒரு மிதி விட்டுடலாமான்னு இருக்கு. ஐயோ வேண்டாம் வேண்டாம் அண்ணன், சைக்கிளை மிதிக்காதீங்க, வலிக்கும் சைக்கிளுக்கு. நம்ம அந்த மிதியை நேரா நம்ம பொண்டாட்டி விளக்கு தான் மிதிக்கணும். அப்பதான் அவ்வளோ சரிப்பட்டு வருவா. அவ்வளோ சரியானா எல்லாம் சரியாயிரும். ஆ இப்ப சொன்ன பத்தியா, இது வாஸ்தவமான பேச்சு. வாங்குமே போவோம், நேரம் ஆகுது. ஆ என்ன தம்பி ரெண்டா தெரியும்? அண்ணே நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க அண்ணே, நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க அண்ணே. நமக்கு யாருப்பா ஒழுங்கா சோறு போடியா? பொண்டாட்டி சோத்த பொங்கி அவளே தின்னு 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 பெருத்து போய் கிடக்கா. நான் பாரு பீடி மாதிரி இருக்கேன். ஆமாண்ணே, உங்க பொண்டாட்டிய ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பட்டினி போடுங்கண்ணே, உடம்பு தானா குறைஞ்சிரும். நம்ம சம்பாதிச்சு கொடுப்போம், அவ்வளோ தின்னுட்டு தின்னுட்டு தூங்கி எப்படி பெருத்து கிடக்காளுன்னு பாத்தியா? செலவுக்கு காசு கொடுக்காதீங்கண்ணே, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியாயிரும். இனிமே கொடுக்க முடிட்டேன்னா இனிமே கொடுக்கவே முடியல. இன்னைக்கு மோட்டரை கொண்டு போய் விற்று குடிச்சாச்சு. இனிமே தண்ணி ஓடாது, மோட்டர் பாய்க்க முடியாது தோட்டத்துக்கு. என்ன பண்ணியான்னு நான் பார்க்க தானே போறேன். அப்படி ஓடுங்கண்ணே ஏர்வாழ. இனிமே நான் பேச்சுலர், சந்தோஷமா குடிப்பேன், சந்தோஷமா இருப்பேன். என்னை எவளும் கேள்வி கேட்க முடியாது. ஏய் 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 சைக்கிள் எங்க போறா? இப்படியே போயிட்டு இருந்தேன்னு வையி, வேலிக்குள்ள போய் உளுந்து கிடக்க வேண்டியிருக்கும். ஒழுங்கா ரோட்டை பார்த்து போ. நீ சரிப்பட்டு வரமுண்டா, உன்னை என்ன செய்யன்னு பாரு. எங்க வந்து யாருக்கிட்ட? ஓய் லட்சுமி, வெளியே வாடி. வீட்டுக்குள்ள என்னடி பண்ற கூந்தா, நீ வெளியே வா. ஓய் சரசு, நீ எங்க போன?
போந்தாள இப்ப வெளியே வாடி லட்சுமி. இப்ப எங்கடி போன? மறுபடியும் நைட் ஷோ படத்துக்கு கிளம்பிட்டீங்களா குடும்பமா?
எல்லாம் ரொம்ப நேரமா முழிச்சு கிடக்காதீங்க, சீக்கிரம் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. எம்மா படிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. ஆ ஆ படிங்க படிங்க. சும்மா போனை நோண்டிக்கிட்டு வீணா நேரத்தை கழிக்கப்படாது. சீக்கிரம் வந்து தூங்க பாருங்க. ஆ ஆ சரிம்மா. நான் இங்கே ஒருத்தி சும்மா தேவையில்லாம போனை நோண்டிக்கிட்டு இருக்கா, அவளை முத படுக்க சொல்லு. எல்லாம் உன் வேலையை மட்டும் பாரு. நீ இன்னும் படிக்கல, படிச்சுக்கிட்டு இருக்கா. நான் படிச்சு முடிச்சுட்டு அதனால ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு இப்போ என்ன தேவையில்லாம என் விஷயத்துல த தலையிடாத சொல்லிட்டேன். எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா முதுகுத்தோலை உரிச்சு போடுவேன். தூங்க விடுங்களா கொஞ்ச நேரம். எப்ப சோனி சும்மா இரு, அம்மா கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நீ மூடிக்கிட்டு படி.
வாடி வெளியே. அண்ணன் பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க. அண்ணன் எவ்வளவு குடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பேன். என்ன அண்ணன் மண்ணை கவிட்டாரு? அண்ணன் கீழே விழுந்துட்டேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. அண்ணன் மீசையில மண்ணு ஓட்டல பாரு. வாடி பொட்டா புள்ள வெளிய, என் வலி பத்த நோக அடிச்சா கிளியா. ஏய் லட்சுமி புரியுதாடியே, வெளியே வா.
எப்ப சோனி உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? ஆமா, அம்மையை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குல்ல. ஆமா, எனக்கு என்னமோ அப்பா சத்தம் மாதிரியே இருக்கு. ஒருவேளை அப்பா வந்திருப்பாவளா வீட்டுக்கு? ஆமா, கதவெல்லாம் பூட்டிட்டோம்ல, அவிய தான் நினைக்கிறேன், அவிய தான் கூப்பிட்ட மாதிரி இருக்கு. சரி, ராத்திரி நேரம்லாம் கதவை திறக்க வேண்டாம். இன்னொருக்கா சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம அப்பா போய் கதவை திறப்போம். ஆமா, அதுவும் சரிதான். அம்மா வேற தூங்கிட்டா.
எப்படி இருந்த என்னைய இப்படி குடிகாரன் ஆக்கிட்டால. செல்லம், அதுக்காக நீ அழாத, நான் இருக்கேன். இனிமே நம்ம ரெண்டு பேரும் தீக் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? உன்னை இந்த பாட்டலுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்படாத, நான் உனக்கு விடுதலை தாரேன். லட்சுமி வெளியே வாடி குண்டம்மா. எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா படத்துக்கா போற படத்துக்கு? இனிமே நீ வீட்டை விட்டு காலை வெளியே எடுத்து வை, அப்ப பாத்துக்கிடியேன். காலை ஒரே வெட்டு போ. அப்படி வெளியே வா வெளியே வா. உனக்கு என்னடி தூக்கம் வேண்டியிருக்கு இந்த நேரத்திலேயே?
இது அப்பா தான் குடிச்சிட்டு வந்து வெளியே நின்று கத்திக்கிட்டு இருக்கா போல இருக்கு. ஆமா ப சோனி, அவியதான். இப்போ என்னப்பா பண்றது? இப்ப சந்தி அம்மையை எழுப்பிச்சுக்கிறோம். ஐயோ, என்ன நடக்குமோ தெரியலையே, பயமெல்லாம் இருக்கு. எப்ப வர வழி இல்ல, சீக்கிரம் அம்மையை எழுப்பு. எப்ப எம்மா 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 என்னடா வேணும் உங்களுக்கு? எம்மா வெளியே அப்பா வந்திருக்காவ போல இருக்கு. இப்ப எதுக்கு அந்த ஆளு இங்க வந்தான் தெரியலமோ, அப்பா சத்த மாதிரி தான் இருக்கு. வந்த வெளியே கிடக்கட்டும், நீங்களும் பாட்டுக்கு லைட் ஆஃப் பண்ணி போட்டு தூங்குங்க. எம்மோ வெளியே ரொம்ப சத்தம் கேட்கவே, குடிச்சிட்டு வந்திருப்பாவன்னு நினைக்கேன். என்ன அந்த குடிகார பையன் குடிச்சிட்டு வந்திருக்கானா? அந்த பியாதியில போறவன் நம்மள நிம்மதியா இருக்க விடாண்டா போல இருக்கே. இப்ப என்னத்துக்கு குடிச்சிட்டு இங்க வீட்டுல வந்து மதமணியா? தெரியலமோ, வெளியே படலையெல்லாம் எட்டி உதச்சிக்கிட்டு இருக்காவ. கேவலப்படுத்துறதுக்குலாம் வந்திருக்கான். இதுக்கு தான் இந்த ஆளை வீட்லயே சேர்த்திருக்க கூடாது. எல்லாம் ஏன் தப்பு தான். இந்த ஆளு திருந்தமுண்டான், எக்காரணத்தை கொண்டு திருந்தாண்டான்.
நான் கூப்பிட கூப்பிட சத்தம் தராம உள்ள என்னடி பண்ற குந்தாணி?
கொழுப்பை பத்தியா உங்க அப்பனுக்கு? இன்னைக்கு பாரு அந்த தண்டபாணி நான் என்ன பண்ணியேன்னு. எம்மா எம்மா வெளியே போவாத. நீங்கள் வேணா உள்ள இருங்களா, நான் நாலு கொடுத்துட்டு வாரேன். எப்ப சோனி ஓடியா?
வாங்க மக்களே வாங்க. அவ்வளோர என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க பாப்போம்.
ஏ தண்டபாணி.
ஆ வாங்க மேடம், வாங்க வாங்க. எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இப்ப வெளியே வந்திருக்கிய மேடம்? அப்படி வீட்டுல என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிய?
அம்மா உமருக்கு இப்ப என்ன வேணும்? எதுக்கு இங்கட வந்து குடிச்சுக்கிட்டு உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்கியே?
அப்படிதான் குடிப்பேன். குடிச்சிட்டு உன்கிட்ட வந்துதான் நான் உரண்டை இழுப்பேன். என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும் சொல்லுடி.
யோ தெருவுல வந்து நின்னுக்கிட்டு குடிச்சிட்டு இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காதயா, கேவலமா இல்லையா உனக்கு? பாரு ஊரே வந்து கூடி நிக்கு, கேவலப்படுத்துறதுக்குனே வந்து நிக்கியரோ.
அம்மா இனிமே நான் அப்படிதான் டீ கேவலப்படுத்துவேன். உன்னை விடவா நான் கேவலப்படுத்திட்டேன்?
யோ தண்டபாணி, நான் என்னையா பண்ணேன்?
நீ என்ன பண்ணல, நீ என்ன பண்ணல சொல்லு.
யோ சும்மா குடிச்சிட்டு வந்து என்னத்தையாவது பெணாத்திக்கிட்டு இருக்காதயா, தூரவா நாரி தொலைது தூரவையா.
என்னையவே தள்ளி விடுறியா நீ?
யோ போதையில தள்ளாடி விழ போனவனா பிடிச்சையா. எம்மா உள்ள வாம்மோ. ஏ பிள்ளைகளா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வெளியே வந்தீங்க? உள்ள போங்க. எம்மா நீயும் உள்ள வாம்மோ, எங்களுக்கு பயமா இருக்கு.
எம்மா எம்மா பயப்படாதீங்கம்மா, நான் உங்க அப்பன் தானே. என் மேல என்ன பயம் உங்களுக்கு?
யோ குடியார பையில குடிச்சிட்டு பிள்ளைகிட்ட எல்லாம் போவாதையா, அங்க வெளியா.
இங்க வாரு, என் பிள்ளைகளு ஞாபகம் வச்சுக்க.
ஏட்டி இங்க என்ன வித்தையா காட்டியாவே, வாங்க அங்க. அடுத்த வீட்டுல ஒரு பிரச்சனைனா போதும் அப்படியே பேனு வாயை பிறந்துக்கிட்டு வந்துரியது வேடிக்கை பார்க்கணும்.
ஆமா எல்லாம் போங்க, இது எங்க வீட்டு பிரச்சனை, நாங்க பாத்துக்கிடுவோம். மக்களே அப்ப நான் இருக்கேன். உங்க ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வச்சு நல்லபடியா கரையேத்துவேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, சரியா?
ஐயே இது சரசு வீட்டுக்காரன்டா, இந்த ஆளுமா குடிச்சாரு? இந்த ஆளு குடிப்பான்னு இப்ப பார்த்தாதான் தெரியுது. பால்வடியை மூஞ்சி வச்சுக்கிட்டு அமைதியா இருப்பாரே.
சரசு வெளியே வாடி.
ஐயையே இந்த தண்டபாணி இவரையும் கூட்டிட்டு போய் குடிக்க வச்சு கெடுத்துட்டானோ, கேவலப்பட்டு போச்சு.
அப்பா இருக்கேம்மா, அப்பா இருக்கேன். உங்க அம்மா பேச்செல்லாம் கேட்காதீங்க. அவ ராத்திரி படத்துக்கெல்லாம் கூட்டு போறா உங்களோட. இப்படிலாம் இருந்தா நல்லாவா இருக்கும் மக்களே?
ஆமா படத்துக்கு போறதுதான் தப்பு, குடிக்கிறதெல்லாம் தப்பு இல்ல. புத்தி சொல்ல வந்துட்டாரு.
எட்டி நீ பேசாத, என் பிள்ளைகள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட நான் பேசல.
ஐயோ உங்க வாயா.
இருங்கம்மா, அம்மா கூப்பிடியா என்னன்னு கேட்டு வரேன்.
யோ சரசு புருஷனையும் கூட்டு போய் குடிக்க வச்சு கூட்டு வந்தா.
ஆ நான் அவனை கூப்பிட்டு போல, அவன் தான் என்னைய கூப்பிட்டு போனான். இல்ல இல்ல நான் தான் அவனை கூப்பிட்டு போனேன். அவன் குடிக்காண்டேன்னு சொன்னான். வற்புறுத்தி குடி, உனக்குள்ள இருக்க வீரன் வெளியே வருவான் அப்படின்னு சொல்லி குடிக்க சொன்னேன். பாரு, இந்த தண்டபாணிக்குள்ள இருக்க வீரனுக்கு வெளியே வந்துச்சா இல்லையா? அவனுக்குள்ள இருக்க வீரத்தையும் வெளியே கொண்டு வரணும்ல, அதான் குடிக்க சொன்னேன்.
எம்மா பூமாரி அப்பா விழுந்துட்டாவ. ஐயே போதையில விழுந்து கிடக்கத பாரு. தம்பியே தம்பியே தம்பி எந்திங்க. எல்லாம் எவ்வளவு சரசுக்கு போன போடுங்க. எம்மா அவிய நம்பர் என்கிட்ட இல்ல, பூமாரி நம்பர் இல்ல, சதீஷ் நம்பருக்கு கூப்பிடட்டுமா? ஆ சரி சரி, யாருக்காவது ஒருத்திக்கு கூப்பிடுங்க, கூப்பிட்டு வர சொல்லுங்க. ஆ சரிம்மா.
ஏன்டி லட்சுமி,
தம்பி கொஞ்சம் எந்திங்கப்பா, தூக்க முடியலையே நமக்கு.
எத்தனை நாள் நான் குடிச்சிட்டு இப்படி விழுந்து கிடந்திருப்பேன். என்னைக்கு நான் என்னைய நீ இப்படி தூக்கிருக்கியா? இன்னைக்கு எவனோ ஒருத்தன் விழுந்துட்டான்னதான் பயிறு பயிர் நீ ஒடியே போய் தூக்குறா.
என்ன அர்த்தம்?
இங்க பாரு, நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன். ஆமா.
எனக்கு தெரியும்டி, நீ கெட்டவா, அதான் நான் குடிக்கேன். என்னை இப்படி குடிகாரன் ஆக்குனதே நீதான்டி.
ஆ, அந்தால குடிச்சிட்டு சாவு.
ஆ, நான் செத்தா நீ சந்தோஷமா இருக்கலான்னு பாக்குற அதானே? அது நடக்காதுடி, நடக்கவே நடக்காது. நான் உன்னைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
கேவலப்படுத்ததுக்குனே வந்து தொலைஞ்சிருக்கான். இனிமே உன்னைய தோட்டத்து பக்கமா சேர்க்காண்டேன் பேரு. விடியட்டும், உன்னைய அடிச்சு விரட்டியேன். எல்லாம் நீங்கள் போன பட்டியெல்லாம் இல்லையா? எம்மோ ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்க. அவ பிள்ளைகளெல்லாம் தூங்கிட்டே என்னமோ தெரியலையே. சரசாவது முழிச்சிருப்பாளே, இவர் என்ன வீட்டுக்கு வரலன்னு. கூட ரெண்டு தடவை போடுங்க, சரசாவது சத்தத்தை கேட்டு வந்து எடுப்பாள்ல. ஆ சரிம்மா.
லட்சுமி.
சி தூர வாங்க.
குந்தாணி சாச்சி விட்டால.
வாங்கி நெஞ்சிலே மிதிச்சேன்னு வையி, இருந்த நாள் காணோன்னு போய் சேர்ந்துருவாமா.